அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து பன்னீர் மேக்கரும் அதுக்கப்புறம் ஒரு மல்டி பர்பஸ்க்காண்டி உள்ள ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். பிளாஸ்டிக் பாக்ஸ் தான் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன். இது வந்து நான் இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்குகிற பொருள். இல்லைன்னா எனக்கு எப்பொழுதுமே நமக்கு சில இதில் பொருள் நமக்கு சரியாக வராதோ அப்படியெல்லாம் நினைப்பு வரும், டேமேஜான பொருளாக வருமோன்னு நினைப்பேன். அதனாலே நான் நேரில் கடையில் போய் பார்த்து வாங்குறது தான் எனக்கு அப்படி உண்டு. ஏற்கனவே என்கிட்ட வந்து ஸ்டீல்லையும் ஒரு பாக்ஸ் உண்டு. இதில் வந்து ஸ்பைசஸ்ஸு, நம்ம பிரியாணிக்கு உண்டான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் இந்த மாதிரி உள்ள ஐட்டங்கள் ஃபுல்லாக இந்த ஸ்டீல் பாக்ஸில் நான் போட்டு வச்சுருக்கேன். போட்டு வச்சுட்டு இது நான் பார்க்கும்போது எனக்கு இந்த பிளாஸ்டிக் பாக்ஸு பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே எனக்கு சூப்பராக இருந்த மாதிரி இருந்தது, கலர் இதுவும் பார்க்குறதுக்கு. அப்போ சரி, அப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம ஒன்று ஆர்டர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் ஒன்று ஆர்டர் பண்ணேன். நான் அதில் இப்போ இந்த இதில் வந்து நான் என்ன போட போகிறோம்னா, நமக்கு ட்ரை ஃப்ரூட்ஸு, ட்ரை நட்ஸு இதெல்லாம் போட்டுக்கலாம் நமக்கு. ஏன்னா டெய்லி நைட்டு ஊற வைக்கணும்னா நமக்கு டக்குன்னு இதுலேருந்து எடுத்து நம்ம ஊற வச்சுட்டா போதும், ஒரே பாக்ஸ் எடுத்து ஊற வச்சாப்புலேயே இருக்கும். அதனால தான். ரெண்டாவது இதில் வந்து வேறு என்ன நம்ம யூஸ் பண்ணலாம்னா, கா ஃப்ரிட்ஜில் வந்துல மல்லி இலை, கருவேப்பிலை, புதினா கீரை, பச்சை மிளகா அந்த மாதிரி உள்ள இதுவும் இதில் போட்டு வச்சு ஒரே பாக்ஸில் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். நமக்கு காய் கட் பண்ணும்போது ஒரு பாக்ஸை மட்டும் எடுத்துகிட்டு எல்லா இதையும் எடுத்துக்கலாம். நம்ம தனித்தனியாக பாக்ஸ் போட்டு எடுத்து வச்சோம்னா ஒவ்வொரு பாக்ஸையும் நம்ம எடுக்க வேண்டியது வரும். இது ஒரே பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டதும் நமக்கு ரொம்பவே நல்லதாகவும் இருக்கும். அப்போ எனக்கு வந்து நான் வந்து இதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸும் நட்ஸும் தான் நான் போட்டு வச்சுருக்கேன் நான் வந்து. அதுக்கப்புறம் பன்னீர் மேக்கரில் வந்து நான் எப்பொழுதுமே பன்னீர் வந்து செய்கிறது வந்து அரிப்பில் இருத்துட்டு ஒரு கர்ச்சீஃபோ இல்லைன்னா ஒரு காட்டன் டவலோ இதில் தான் நான் ஸ்கொயர் டைப்பில் வச்சு நான் எடுத்துக்கிடுவேன். ஏற்கனவே நம்ம சேனலில் நான் அப்படி தான் நான் போட்டிருக்கேன். சரி, இருந்தாலும் இது பன்னீர் மேக்கர்னு போட்டிருக்காங்களே மீஷோவில் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இதையும் நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கணும்னு வாங்கி அதுலேயும் நான் பன்னீர் செஞ்சு பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக வந்துருந்தது. அதோட ஷேப்பெல்லாம் சூப்பராக இருந்தது பன்னீரோட இதெல்லாம். அப்போ இனி இதை நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலான்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இனி நான் எப்பொழுதுமே இதை வந்து நான் மசாலா போட்டுட்டு நான் விரவி தான் நான் வச்சுருவேன், நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஏன்னா நமக்கு தேவையான சமயத்தில் நமக்கு அந்த சமயத்தில் எடுத்து நம்ம சமையல் பண்ணால் மட்டும் போதும். நமக்கு அந்த சமயம் நமக்கு மசாலா வரக்கூடியது எதுவுமே நமக்கு தேவைப்படாது. அதனால தான். அப்போ இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. எனக்கு இது ரொம்பவே பிடிச்ச. அப்போ இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாகவும் இருந்தது. அப்போ ஃபஸ்ட் டைமாக நான் வாங்கினதுனால நான் வாங்கினதுனால எனக்கு வந்து இந்த பொருள் ஒன்றும் ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகாமல் போயிருமோ அப்படிங்கிற மாதிரி உள்ளது இல்லை, நல்லாவே எனக்கு யூஸ் ஆகுது. அப்போ நமக்கு நேரில் பார்த்து எடுத்தால் நமக்கு எப்பொழுதுமே பெட்டராக இருக்கும்னு நான் பல விஷயங்களை நினச்சிருப்பேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி இந்த பொருளும் எனக்கு யூஸ் ஆனதை நினச்சி எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தது. அலைக்கும் சலாம்.